சீனியர் காரியகர்த்தாவை தான் போடுறாங்க. சில இடத்துல பிஎல்ஏ ஒன் நார்மலா எம்எல்ஏவா இருக்கிறாங்க, எம்பியா இருக்கிறாங்க. மூத்த தலைவர்களும் அவ்வளவு யோசிச்சுதான் உங்க பேரை போட்டிருப்பாங்க. பூத்துல அவ்வளவு பேர் இருந்தாலும் கூட அவர் தான் ஃபார்ம் ஏ கொடுக்க முடியும். நான் இந்த மாநிலத்தினுடைய தலைவர் அவங்க அத்தரைஸ். ராமலிங்கண்ணே புதுச்சேரியில ஃபார்ம் பி அவர் கொடுப்பார். நாம் யார் போட்டிடுறோமோ நமக்கு ஃபார்ம் பி. திருத்த பட்டியல் உங்க கையில் இருக்கு. இன்னைக்கு நம்முடைய உள்துறை அமைச்சர் ஐயா சொல்ற இடத்துல எண்பத்தி ஒன்பது தொகுதிகள் பாரதிய ஜனதா கட்சி கொடுத்திருக்கின்றார்கள் என்றால் மக்களுக்கு தெரியும், சம்பந்தம் இல்லாம ஏதோ பேசிட்டு இருக்காங்க, இவங்களை நம்பி நான் ஆட்சியை கொடுக்க மாட்டேன். பெருசா இருக்கும், அதனால சின்னதா
பீகார்ல இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதியில இருநூத்தி ரெண்டு தொகுதியில நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வென்றிருக்கின்றோம். அதிலே பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும் ஒரு கட்சியாக நம்முடைய கூட்டணியில எண்பத்தி ஒன்பது தொகுதியில வென்றிருக்கின்றோம். நம்முடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவருடைய கட்சி ஜனதாதளம் எண்பத்தி ஐந்து தொகுதியில வென்றிருக்கின்றார்கள். நம்முடைய கூட்டணி கட்சியில் எல்லோரும் இணைந்து இருநூத்தி இரண்டு. அதனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக, ப்ரோ இன்குபென்சி, எப்பவுமே ஆன்டி இன்குபென்சி என்று சொல்லுவோம். ஆட்சிக்கு எதிராக மக்கள் வாக்களிப்பாங்க, ஆட்சிக்கு ஆதரவாக ப்ரோ இன்கும்பன்சி, இந்த ஆட்சி தான் வேண்டும் என்று வாக்களித்திருக்கின்றார். அதே நேரத்தில் நமக்கு தெரியும், நம்முடைய மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர், அவர் ஓட் அதிகார் யாத்ரா அப்படின்னு ஒரு யாத்ரா போனாங்க பீகார்ல. அவர் சென்ற பாதையில போட்டியிட்ட எல்லா காங்கிரஸ் வேட்பாளர்களும் தோல்வியடைந்திருக்கின்றார்கள். எங்கேயெல்லாம் ராகுல் காந்தி அவர்கள் சென்றார்களோ அந்த ஓட் அதிகார் யாத்ரா, அந்த பாதையில் இருக்கக்கூடிய எல்லா காங்கிரசினுடைய வேட்பாளர்களும் தோற்றிருக்கின்றார். இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி என்பது ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய கட்சியாக பீகார்ல மாறி இருக்கிறது. அதனால்தான் நேற்று நம்முடைய பிரதமர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை அலுவலகத்துல நம்முடைய தொண்டர்களிடையே பேசும் பொழுது சொல்லி இருக்கின்றார்கள், இன்னைக்கு பீகாரினுடைய தேர்தல் வெற்றி என்பது இந்த பொய்யையும் புரட்டையும் சொல்லக்கூடிய அரசியல்வாதிகளை மக்கள் நிராகரித்திருக்கின்றார்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல அடுத்து காட்டாட்சி நடக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால், பெங்காலிலும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அஸ்திவாரம் பீகாரிலே போடப்பட்டிருப்பதாக நம்முடைய பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். சோ புதுச்சேரியிலும் கூட நம்முடைய கூட்டணி ஆட்சி, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி மறுபடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் தேர்ந்தெடுக்க இருக்கின்றார்கள். அதற்கான மக்களுடைய மகிழ்ச்சியை நம்ம பார்க்க முடியுது. அதற்கு கட்சி பாரதிய ஜனதா கட்சி எங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றோம். புதுச்சேரியில மறுபடியும் தேசிய ஜனநாயக கூட்டணி நம்முடைய ஆட்சியை தக்க வைக்க இருக்கிறது. தமிழகத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும். சோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் தொடர்ந்து அந்த வெற்றி தொடரும். ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்கன்னா, பீகார்ல தீவிர வாக்காளர் திருத்தம் அது நடைபெற ஆரம்பித்து செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கடைசி வாக்காளர் பட்டியலை பீகார்ல தேர்தல் ஆணையம் வெளியிட்டாங்க. செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடைசி வாக்காளர் பட்டியல் எஸ்ஐஆர் முடிச்சு. அதன் பிறகு உச்சநீதிமன்றம் பதினேழு நாள் கொடுத்தாங்க. பதினேழு அக்டோபர் பதினேழாம் தேதி வரை உங்களுக்கு பிரச்சனை இருக்கா, மறுபடியும் அப்பீல் பண்றீங்களா, மறுபடியும் வாங்க, மறுபடியும் சொல்லுங்க. பதினேழு நாள்ல ஒருத்தர் கூட அப்பீல் போகல. அப்படி என்ன என்ன செப்டம்பர் முப்பதாம் தேதி கொடுக்கப்பட்ட இந்த வாக்காளர் பட்டியல் எஸ்ஐஆர் நடந்த பிறகு ஏழு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் வாக்காளர்கள் அதிகாரப்பூர்வமாக உண்மையான வாக்காளர்கள் இன்னைக்கு அவங்க வாக்களிச்சிருக்கிறாங்க. அதையும் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது சாதாரண வெற்றி கிடையாதுங்க. ஏதோ நாம ஸ்கிராப் பண்ணோம், க்ளோஸ் ஆன் எலெக்ஷனை ஜெயிச்சோன்னு கிடையாதுங்கண்ணா. இருநூத்தி நாற்பத்தி மூன்றுல இருநூத்தி ரெண்டு பாரதிய ஜனதா கட்சி நின்ற நூத்தி ஒரு இடத்துல எண்பத்தி ஒன்பது இடத்துல, ஜனதாதள் நின்ற நூத்தி ஒரு இடத்துல எண்பத்தி ஐந்து இடத்துல. இதெல்லாம் வரலாறு காணாத ஒரு வெற்றி. தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்ற பொழுது கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வெற்றி இதெல்லாம். அதனால அந்த வைத்தெரிச்செல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவங்க பேசுறாங்க. அப்படித்தான் நாங்க பாக்குறோம். ஏன்னா இது எல்லோரும் பங்கேற்று, பெண்கள் அதிகமாக பங்கேற்ற ஒரு தேர்தல். ராகுல் காந்தி அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஓட் சோரி மக்கள் நிராகரித்து விட்டார்கள். ஓட் அதிகாரி யாத்ரா சென்ற இடமெல்லாம் காங்கிரஸ் கட்சி தோற்றிருக்கிறது. தேஜஸ்வி யாதவ் அவர்களுடைய கட்சி இருபத்தி ஐந்து இடத்திற்கு வந்திருக்கிறாங்க. எதிர்கட்சி என்கின்ற அந்தஸ்தையும் இழந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அபிஷியலா பீகார்ல பாத்தீங்கன்னா எதிர்கட்சி என்கின்ற அந்தஸ்தை எந்த கட்சியுமே பெறல, ஆளுங்கட்சி மட்டும்தான் இருக்கு. அதனால் இதெல்லாம் அடிப்படையாக வைத்தும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் ஐயா இதை போன்று பேசுவது வியப்பளிக்கிறது. ஏன்னா நடந்தது வேற, அவர் பேசுறது வேற. அது மட்டும் இல்ல, அடுத்து தமிழகத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி நடைபெறும் பொழுது அன்னைக்கு முதலமைச்சருக்கு தெரியும் மக்களுடைய மனநிலை வளர்ச்சியை நோக்கி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நோக்கி வந்துவிட்டது என்பதை நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களும் உணர்வார்கள். ஆனா எங்களை பொறுத்தவரை இன்னைக்கு இந்த பீகாரினுடைய மாடல் என்ன சொல்லுதுங்கன்னா, பிரதமருடைய தலைமையில ஒற்றுமையாக ஐந்து கட்சிகளும் இணைஞ்சு பணி செய்யும் பொழுது நாங்களும் ஜெயிப்போம், அவங்களையும் ஜெயிக்க வைப்போம். எங்களை பொறுத்தவரை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு யாரும் யாரையும் பார்க்கல. அதனாலதான் ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட் அது கண்டிப்பாக புதுச்சேரியில் நடக்கும், கண்டிப்பா தமிழகத்தில் நடக்கும். காரணம், நாங்க டீமா இருக்கோம். காங்கிரஸை போன்ற டீம் என்று சொல்லிட்டு ஃப்ரெண்ட்லி ஃபைட்டாக பன்னிரண்டு இடத்துல பீகார்ல போட்டியிட்ட மாதிரி யாரும் போட்டியிட போகலீங்கன்னா. தமிழக வெற்றி கழகம் அதனுடைய தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு என்னுடைய அறிவுறுத்தல் என்னன்னாங்கன்னா, இன்னைக்கு அரசியல்ல எதிர்ப்பது மட்டுமே மக்கள் பார்ப்பது இல்ல. நான் வந்து அரசியல் கட்சியாக நான் தொடங்கிய காரணத்திலிருந்து பிஜேபி எதிர்ப்பேன் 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 ஃபைன். இன்னைக்கு விஜய் அவர்களுடைய மனநிலையோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய மனநிலை எப்படி ஆயிடுச்சுன்னா, பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்காக ஒன்னொன்னு செய்யறாங்க. உதாரணத்துக்கு special intensive roll revision election commission நடத்துறாங்க. சுதந்திரத்திற்கு பிறகு பனிரெண்டு முறை நடத்தி இருக்கின்றார்கள். புதுவையில பதிமூன்றாவது முறை நடக்குது. கடைசியாக புதுவையில ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்திருக்கு. தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி அஞ்சு, தமிழ்நாட்டுல ரெண்டு வருஷம் நடந்துச்சுங்கன்னா பாதி பாதியா நடந்துச்சு. விஜய் அவர்கள் தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய ஒன்னையும் பிஜேபியோட லிங்க் பண்ணி அதை எதிர்க்கிறாங்க. எது செய்தாலும் எதிர்க்கிறாங்க. வெறும் எதிர்ப்பு அரசியலை மட்டும் மக்கள் பார்த்து ஓட்டு போற போறது இல்லைன்னா ஆரோக்கியமா என்ன சொல்ல போறீங்க, என்ன செய்ய போறீங்க? ராகுல் காந்தி அவர்கள் அதை செஞ்சு செஞ்சுதானே பனிஷ்மெண்ட் கிடைக்குதுங்கன்னா தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் ராகுல் காந்தி தோத்துருக்காங்கன்னா தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் கடைசியா கடைசி தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் தோத்துருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்குள்ள வந்து பொறுப்பெடுத்த பிறகு தொண்ணூத்தி ஐந்தாவது தோ தேர்தல் தோல்விதான் பீகார். ஏன்னா எதிர்க்கிறாங்க, ஆரோக்கியமான விஷயத்த சொல்றது இல்லைங்க. அதனால இன்னைக்கு விஜய் அவர்களும் அதையே தான் நான் செய்ய போறேன், நான் வெறு நான் எதிர்க்கின்ற மனப்பக்குவத்துல மட்டும்தான் இருக்கேன்னா மக்கள் அதை விரும்ப மாட்டாங்க ஒரு லெவலுக்கு மேல. இன்னைக்கு விஜய் அவர்கள் எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்கன்னா என்ன தவறுன்னு சொல்லட்டும், வாக்குரிமையை நம்ம பறிச்சிருக்கிறோமா பீகார்ல சொல்லட்டும், அல்லது தமிழக வெற்றி கழகத்திலிருந்து புதுச்சேரி தமிழ்நாட்டிலிருந்து ஒரு குழுவை பீகாருக்கு அனுப்பட்டும், அங்க போய் பார்த்துட்டு வரட்டும். எதுவுமே நடந்திருக்காது. வெறும் எதிர்ப்பு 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 என்று பேசினால் காங்கிரசுக்கு கிடைத்த அதே நிலைமை தான் மித்த கட்சிகளுக்கும் கிடைக்கும்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பார்க்க போறீங்க. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஜன்ஸ்வராஜ் பார்ட்டி புதிய கட்சி எவ்வளவு வாங்கினாருன்னா மூன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம் ஓட்டு. இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதியில இருநூத்தி முப்பத்தி எட்டு தொகுதியில் நின்னார். இருநூத்தி முப்பத்தி எட்டு. மக்களுக்கு ஒரு ஆல்டர்னேட் வேண்டாம்னா எப்படி ஓட்டு போடுவாங்க? நான் பிரசாந்த் கிஷோர் நல்லவரா இருக்கலாம், கெட்டவரா இருக்கலாம், நடுநிலைமையா, அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பலைங்க. மக்களுக்கு இன்னைக்கு ஆல்டர்னேட்டே வேண்டாம், ஆளுங்கட்சி நல்லா இருக்காங்க, நான் ஓட்டு போகணும்னு நினைத்த பிறகு களத்துக்கு பிரசாந்த் கிஷோர் போனாங்க. கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேற்பட்ட தொகுதியில டெபாசிட் இழந்திருக்கிறாங்க புது கட்சி. அதுக்கு தான் உதாரணமா சொல்றாங்க. மூன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம் வாக்கு, அவரே தேர்தலில் நிக்கல. அதனால் எல்லோரும் யோசித்துக் கொள்ள வேண்டும். நான் கட்சி ஆரம்பிச்சிட்டங்கிறக்காக எதிர்த்தா அது சரியா இருக்குமா? ஆரோக்கியமா சொல்லுங்க, தவறு செஞ்சா சொல்லுங்க, நாங்க திருத்திக்கிறோம். தவறே செய்யாதப்ப ஏன் தவறு தவறு தவறுன்னு சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க?